அப்பா நாராயணப்பா, கும்பகோணம் ஸ்ரீ கற்பகா மெட்டல்ஸ் எங்களை தொடர்பு கொண்டு ஒரு குறுகிய காலத்தில் மாயவரம் அருகில் உள்ள கொற்கைங்கிற கிராமத்தில் அமைந்திருக்க எழுந்தருளியுள்ள அம்மன் கோவிலுக்கு கொடிமர கவசம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு வாடிக்கையாளராக இல்லாமல் ஒரு தாய் தந்தை போல் உரிமையாக உன்னால் முடியும், இத்தனை நாள் தான் டைம் இருக்குது, நீ பண்ணி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக கேட்டீங்க. நம்மளும் சரி அப்பா அம்மாவோட வாக்கை ஏற்றுக்கிட்டு நல்ல முறையில் செய்யவே முடியாத அளவுக்கு குறுகிய காலத்தில் உங்களுக்கு செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நாளைக்கு கும்பாபிஷேகம் அம்மன் கோவில். வேலைப்பாடை பார்த்தீங்க, அம்மா அம்மா அப்பா ரெண்டு பேரும் பார்த்தீங்க. எப்படி இருக்குது வேலைப்பாடு? உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
வேலைப்பாடு அமோகமாக நல்லா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப அமோகமாக நல்லா இருக்குது.
சரி, எங்கள் அணுகுமுறை எப்படி இருந்துச்சும்மா?
அணுகுமுறையும் நல்ல முறையில் நல்லா செஞ்சு கொடுத்துருக்கீங்க. நல்லா சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
ரொம்ப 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 மகிழ்ச்சி.
ரொம்ப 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 சந்தோஷம்.
அப்பா உங்களுக்கு எப்படிப்பா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதும் குறைபாடுகள்?
இல்லை, குறைபாடுகள் எதுவும்
குறைபாடுகள்லாம் இல்லைப்பா.
சரிங்கம்மா.
மனசு நிம்மதியாக இருக்குது.
ரொம்ப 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 சந்தோஷம்.
நிறைவா இருக்குது.
எங்களுக்கு தேவை, அதாவது நாங்கள் அம்மனை ஆத்தாவை வடிவில் தான் நாங்கள் பார்க்குறோம். சரி, கூப்பிட்டு எங்களுக்கு இதை கொடுத்ததை நாங்கள் ஒரு வியாபாரமாக இல்லாமல் ஆத்தா நமக்கு ஒரு விஷயத்த செய்ய சொல்லி கொடுக்குறா, இந்த விஷயத்த செஞ்சோம்னா நம்ம ஆத்தாட்ட கோரிக்கை வைக்கிறது நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் செய்கிறோம். அந்த
நம்ம வந்து நீங்கள் உடல் உழைப்பு, பாப்பாவுக்கு காசோட உழைப்பு எல்லாமும் அம்பாளுக்கு போய் சேருது.
ரொம்ப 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 சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
நல்லா இருப்பா, நல்லா இரு, வாழ்க்கையில் நல்லா வரணும்.
சரிங்க, மகிழ்ச்சிம்மா.
ஆசீர்வாதம்.
பா, வாழ்க்கையில் நல்லா இருக்கணும். நீடோடி நல்ல நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக நல்லா வரணும்.
சிரஞ்சீவி நல்லா இருக்கும்.